வடலூர் பார்வதிபுரம் மக்களின் கருப்பு கொடி போராட்டம் பேச்சுவார்த்தையால் முடிவுக்கு வந்தது. கடலூர் மாவட்டம் வடலூர் பெருவெளியில் தமிழக அரசு சர்வதேச வள்ளலார் மையம் கட்டுவதாக கூறி அடிக்கல் நாட்டி கட்டுமான பணியை தொடங்கியுள்ளது. இதற்கு பார்வதிபுரம் மக்கள் மற்றும் வள்ளலார் ஆன்மீக பக்தர்கள் என அனைத்து தரப்பினரும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். வள்ளலார் ஆன்மீக பக்தர்கள் என அனைத்து தரப்பினரும் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். மேலும் கட்டுமான பணியினை நிறுத்த கோரி பார்வதிபுரம் மக்கள் கடந்த ஏழு நாட்களாக தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் குறிஞ்சிப்பாடி வருவாய் வட்டாட்சியர் தலைமையில் பார்வதிபுரம் மக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது வடலூர் பெருவெளியில் போராடிய பார்வதிபுரம் மக்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும், கடலூர் பெருவெளியில் சர்வதேச வள்ளலார் மையம் கட்டக்கூடாது என பெருவழியை ஆக்கிரமிப்பு செய்துள்ள நாற்பத்தி ஐந்து ஏக்கரில் சர்வதேச மையம் கட்டிக் கொள்ளுங்கள் என கோரிக்கை வைத்தனர். உங்கள் கோரிக்கை நிறைவேற்ற வழிவகை செய்யப்படும் என குறிஞ்சிப்பாடி தாசில்தார் கூறியதால் கருப்பு கொடி போராட்டத்தை கைவிட்டனர். மேலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவோம் என கூறினர். இதனால் கடந்த ஏழு நாட்களாக நடத்தி வந்த கருப்பு கொடி போராட்டம் கைவிடப்பட்டது.